எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே அடங்கும். இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவங்கள அவங்களே தேத்திக் கொள்ளக்கூடிய அம்சம் கொண்டவங்க. பதுங்கி பாயக்கூடிய புலிய போன்றவங்களும் இவங்க தான். பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட ராசி அதிபதியா இருக்கிறதால சின்ன அளவிலான சொத்தாவது இவங்க பேர்ல இருக்கும். அதே மாதிரி இவங்களோட ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துல ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய்ங்கிறதால பல பேருக்கு ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் மாதிரி பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு இவங்களுடைய பேச்சு தான் எதிரியா இருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியான உருவமைப்போட இருப்பாங்க. பாக்குறதுக்கு அமைதியா இருந்தாலும் ஆனா கோபம்னு வந்துட்டா மத்தவங்க என்ன நினைப்பாங்கிற கவலை இல்லாம சட்டுன்னு வார்த்தை விடக்கூடியவங்க. இவங்க இப்படி பேசதான் இப்படியே தவிர ஆனா இவங்களுடைய குணங்கள்ல கோபம் இருந்தாலும் குணமும் கூடவே இருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலும் அயராத முயன்று பாடுபடக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்வில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில ஜோதிட ரீதியா நாம நம்மளுடைய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, தம்பதிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறது, மாமியார் மருமகள் சண்டை ஜனவசியம் செய்யறது, மன அழுத்தம் பாதிப்பட்டு இருந்தாலும் தொழிலை விருத்தியை செய்யறது, பணவரவை உண்டாக்கி தர்றது, செவ்வாய் தோஷம் மாதிரியான பரிகாரங்களை செஞ்சு தர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த பதினைந்து நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னா, இயல்பாவே போர்வனம் கொண்ட பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியா கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. கூரிய அறிவோடு சீரிய காரியங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுக்காக வெளிநாட்டு வாய்ப்பும் காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சந்திரனோட இடமாற்றங்களால சில சங்கடங்களை உண்டு பண்ணத்தான் செய்யும். அதை எல்லாமே சாதகமா மாத்திக்கொள்வீங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறதால குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனைவி மக்களுக்காக நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி பயணங்கள் செல்ல செல்லக்கூடிய வாய்ப்பும் புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால தொழில்துறைகள்ல வேகமான முன்னேற்றமும் இருக்கும். கூட்டு தொழில் கூட உங்களுக்கு அமோகமா நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. குரு ஆறாம் வீட்டுல இருக்கிறதால கூடவே தாயாரோட பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் திருமண பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சுக்கிரன் நான்காம் வீட்டுல இருக்கிறாரு. இவர் எந்த மாதிரியான பலன்களை தருவாங்கன்னா, ஐடி ஊழியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மாதிரி இருக்கிறவங்க பிரபலம் அடைய வைப்பாங்க. மேலும் சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு செலவும் ஏற்படுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க.
திரை மறைவு எதிரிகள் சிதறி ஓடக்கூடிய காலம். அதாவது சனி நான்காம் வீட்டுல இருக்கிறதால எதிரிகள் உங்களிடமிருந்து தெரித்து ஓடக்கூடிய வாய்ப்பும் வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வழக்குகள் ஏதாவது இருந்தா சாதகமா முடியும். அதே மாதிரி சகோதரர்கள் வகையில செலவும் கூடவே இருக்கும். சகோதரிக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுப்பீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இதனால மற்ற கிரகங்கள் செய்ய தவறுகிற நல்ல வாய்ப்புகளை ராகு உங்களுக்கு வழங்குவாங்க. கேது பதினோராம் இடத்துல இருக்கிறதால கோயில் திருப்பணிக்கு இயன்ற உதவிகளை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திடீர் பண வரவு உண்டாகும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க நிதானமா நடந்து கொண்டா உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றிகள் இந்த பதினைந்து நாட்கள்ல நடக்க இருக்குது. மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்க உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த செய்யலாம். அதனால உடல் ஆரோக்கிய விஷயங்களை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உடம்பு நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. மேலும் இந்த சூழ்நிலையில உங்களுடைய கண்கள், அதாவது மூக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், காதுகள், இந்த மாதிரியான தொடர்புடைய தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறதும் கவனமா இருக்கிறதும் நல்லது. சந்திரன் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டுல வியாழன் அமையறதால இந்த வாரங்கள்ல போதிய வருமானம் இல்லாம வீட்டுல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமா இருங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்க குடும்ப உறுப்பினர்களோட சிந்திச்சு பேசுங்க. தேவைப்பட்டா சொத்து பிரச்சனைகள் மாதிரி பிரச்சனையை சந்திக்க நேரலாங்கிறதால கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் குடும்ப உறுப்பினர்களோட நகைச்சுவையான நடத்தையும் வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலையை மகிழ்ச்சியாக மாத்தவும் உங்களால முடியும். மேலும் இந்த வாரங்கள்ல பிற்பகுதியில தொலைதூர உறவினரிடமிருந்து திடீர்னு சில நல்ல செய்திகளும் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்திகளும் வரலாம். இந்த வாரம் ராகு சந்திரன் ஐந்தாம் வீட்டுல அமைறதால சின்ன சின்ன தடைகள் சந்திக்க வேண்டியதா தான் வரும். அதே மாதிரி எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான நற்பலன்கள் ஏற்பட போகுதுன்னா, குறிப்பா இந்த மாதங்கள்ல உங்களோட இறுதியில பதவி உயர்வு, நிதி ஆதாயம், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பே இருக்குது. சில மூத்த அதிகாரிகளோட உதவியோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உதவியோட நீண்ட காலமா நிலுவையில இருக்கக்கூடிய வேலைகளை முடிவடையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி நீங்க விரும்பின லாபத்தை பெற போறீங்க. மேலும் இந்த வாரங்கள்ல இரண்டாவது வாரத்துல நீங்க ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு பெரிய நன்மைகளை தரும். இந்த நேரத்துல குடும்ப உறுப்பினர்களோட சாதனையால மரியாதை உங்ககிட்ட அதிகரிக்கும். வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா கூடுதல் வருமானமும் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபம் பெறத்துக்குண்டான வழிகளும் அமையும். மாசத்தோட நடுப்பகுதியில, அதாவது இந்த வார இறுதிகள்ல குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. இதை செய்யறப்ப குடும்பத்தினரோட முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி சமூக சமய பணிகளில் ஈடுபடுறவங்களுக்கு திடீர்னு சிறப்பு விழாக்கள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். சமுதாயத்தால அனைவராலும் மதிக்கக்கூடிய இடத்தை அடைய போறீங்க. மேலும் உங்களுடைய மரியாதையும் உயரப்போகுது. தேர்வு போட்டிகளில் தயாராகக்கூடிய மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல காலம்னு சொல்லலாம். ராகு புதன் சேர்க்கை நல்ல லாபத்தை தரப்போகுது. சுக்கிரன் செவ்வாய் சாதகமான இடங்கள்ல சஞ்சரிக்கிறது பூர்வீக சொத்து சார்ந்த லாபத்தையும் பெற்றுத்தரும். மேலும் இந்த மாதத்தோட பிற்பகுதியில சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். எந்த சூழ்நிலையிலும் நீங்க குறிப்பிட்ட நேரத்துல அவசரமா எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போகிறத விட பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காண பாருங்க. இந்த நேரத்துல சின்ன பிரச்சனைகளை பெருசாக்காம தவிர்க்கிறதும் கோபத்தை கட்டுப்படுத்துறதும் பல நன்மைகளை உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதங்களோட இறுதியில சூரியன் ஐந்தாம் வீட்டுக்கு அரசாங்க வேலை, அரசாங்க மாதிரி சம்பந்தப்பட்ட வேலை, உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு சில சிக்கல்களையும் தாமதத்தையும் ஏற்படுத்துவாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் உஷ்ண பாதிப்பு, சர்ம பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படலாம். அதனால உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயங்களையும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. மேலும் விருச்சிக ராசியில நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டேன்னு பாக்குறோம். அதே மாதிரி இந்த மாத இறுதிகள்ல வசதி அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். ஆனா வீண் செலவு உண்டாகலாம். மனசுக்கு பிடிக்காத இடத்துக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடந்து முடிய திறமையா செயல்படுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. எதுலையுமே அவசரப்படாம இருந்துட்டீங்கன்னா போதும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஏற்கனவே செஞ்ச திறமையான பணிக்கு நல்ல பலன் பெற போறீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட தன்மையா பேசி பழக்கிறது நல்லது. தகப்பனாரோட வீண் தகராறு ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். குழந்தைகளோட நிதானமா பேசி அவங்களுக்கு எதையுமே புரிய வைக்க பாருங்க. அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மனசுல இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய காலம். பயணங்கள்ல கூட உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வினை பத்தின பயம் நீங்கும். குழப்பம் இல்லாத தெளிவான மனசோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்க போகுது. விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையக்கூடிய வாய்ப்பு. மத்தவங்க மூலமா உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையை நீங்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளால கௌரவமும் அந்தஸ்தும் உயரப்போகுது. துக்கமும் துன்பமும் இனி நீங்க போகுது. காரியங்கள்ல இருந்து வந்த தடை நீங்கி சாதகமா நடந்து முடியக்கூடிய காலம்னு சொல்லலாம். தேவையில்லாத மருத்துவ செலவும் கூடவே ஏற்படக்கூடுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. வீடு பூமி மூலமா வரவேண்டிய வருமானம் தாமதப்படும். அதே மாதிரி நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதும் அவசியம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையோட விவாதம் உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க அவசர முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறதா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியிருக்குங்கிறதால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க காசி விசாலாட்சி வழிபட்டு வாங்க. எதிர்ப்புகளும் அகலும், காரிய தடையும் நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கௌரவம் உயரக்கூடிய காலகட்டம். விரும்பின பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். கைவிட்டு போன பொருளை மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அலட்சிய போக மட்டும் கைவிட்டீங்கன்னா போதும். அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நீங்க எடுக்கக்கூடிய காரியம் அனைத்துமே வெற்றிகரமா முடியும். மதிப்பு மரியாதையும் சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கக்கூடிய காலகட்டம். நட்பு வட்டாரத்துல உங்களுக்கு குதூகலம் ஏற்படும்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.